அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். அக்னி நட்சத்திரம் வரப்போகின்றது. உங்கள் வீட்டில் லிங்கம் இருந்தால் இந்த ஆடியோவை முழுமையாக கேட்கணும். இதை கண்டிப்பாக செய்யணும். இந்த ஆண்டு உங்கள் குடும்ப நன்மைக்காக ஒரு சிறிய ஆலோசனை உங்களுக்காக சொல்லுகின்றேன். ஆலோசனைக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. அக்னி நட்சத்திரம் தொடங்குது நான்காம் தேதியிலிருந்து. இந்த மாதம் நான்காம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அக்னி நட்சத்திரம் இருக்குது. இந்த வருட அக்னி நட்சத்திரத்தில் சில சூட்சம மந்திரங்களை தினமும் நீங்கள் சொல்லும் பொழுது, சூரிய பகவானுடைய மந்திரம், அதாவது போற்றிகள், அதை தினமும் நீங்கள் சொல்லணும். இதுக்கு வந்து எந்த கட்டுப்பாடும் கிடையாது. மாதவிலக்கு சமயத்தில் என்ன பண்ணணும், அசைவ உணவு சாப்பிட்ற அன்னைக்கு என்ன பண்ணணுங்கிறது கூட உங்களுக்கு நாங்கள் சொல்லித்தர போகிறோம். அதுக்காக நாங்கள் அக்னி நட்சத்திர வழிபாட்டு குழுன்னு ஒரு WhatsApp குழுவை உருவாக்கியிருக்கோம். இந்த குழுவுக்கு எந்த கட்டணமும் கிடையாது, அனுமதி இலவசம். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அந்த WhatsApp குழுவோட லிங்க் கொடுத்துருக்கேன். அனைவரும் சேர்ந்துக்கோங்க. தினமும் ஒரு போற்றி, அதை எப்படி சொல்லணும், என்ன செய்யணுங்கிறத தினமும் ஒரு ஆடியோ உங்களுக்கு வழிகாட்ட போகிறேன், எந்தவித கட்டணமும் இல்லாமல். விருப்பம் இருந்தால், சூரிய பகவானின் அருள் வேணும்னா, ராஜயோகம் வேணும்னா அந்த குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அக்னி நட்சத்திரம் தொடங்க போகின்றது நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை. உங்கள் வீட்டில் சிவலிங்கம் இருந்தால், அது எந்தவித லிங்கமாக இருந்தாலும் சரி, ஸ்படிக லிங்கம் அல்லது வேற எந்த லிங்கம் இருந்தாலும் சரி, சிவனுடைய சிலைகள் இருந்தாலும் சரி, சிவ குடும்ப சிலைகள் இருந்தாலும் சரி, பானலிங்கம் இருந்தாலும் சரி, நான் சொல்றதை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. லிங்கம், சிவன் சிலைகள், பானலிங்கம், இதுக்கு மட்டும்தான். இதை தண்ணீருக்குள் வைக்க வேண்டும். ஒரு சொம்பு தண்ணீர், உங்க சிலை எந்த சைஸ்ல இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை தயார் பண்ணி அதில் தண்ணீர் ஊற்றி அந்த தண்ணீருக்குள் இந்த அக்னி நட்சத்திரம் முடிகிற வரைக்கும் அந்த லிங்கம் இருக்க வேண்டும். கண்டிப்பாக அனைவரும் இதை செய்யுங்க, தவற விட்டுறாதீங்க. இப்படி செய்யாம விட்டுட்டீங்கன்னா குடும்பத்துல சண்டை சச்சரவு வரும், குடும்பத்துக்குள்ள நோய் நொடிகள் அதிகரிக்கும். எனவே இந்த வருடம் அக்னி நட்சத்திரம் சிவனை குளிர வைக்க உங்கள் வீட்டில் இருக்கும் சிவன் சிலை மற்றும் லிங்கம் மற்றும் பானலிங்கத்தை தண்ணீருக்குள் போட்டு வையுங்கள் இருபத்தி எட்டாம் தேதி வரை. அக்னி நட்சத்திரம் முடிஞ்ச பிறகு அந்த தண்ணீரை எடுத்து ஊற்றிட்டு லிங்கத்தையும் சிலையோ எடுத்து சுத்தம் பண்ணிட்டு எங்கே வைக்கணுமோ அங்கே வச்சுக்கலாம். இந்த தண்ணீரை மாற்றணும்னா மாற்றலாம். வாரத்துக்கு ஒரு முறை மாற்றிக்கோங்க, அல்லது மூணு நாளுக்கு ஒரு முறை மாற்றுங்க, தவறு கிடையாது. சரிங்களா? இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. இந்த மாதம் பதினாலாம் தேதி பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரு பகவான் ரிஷபராசிலிருந்து மிதுன ராசிக்கு போறாரு. இந்த பெயர்ச்சினால சில ராசிக்காரங்களுக்கு கடன் தொல்லை அதிகரிக்கும், விரய செலவு அதிகரிக்கும், மன நிம்மதி இல்லாம போகும். மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சகம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்கு. அதனால நமது அறக்கட்டளை அன்று குரு பரிகார தன ஹோமத்தை செய்ய போறோம். இந்த ஹோமத்துல ஒரு வருடம் உங்களுக்கு குரு பகவானின் அருளை பெற்றுத்தரும் குரு பரிகார ரட்சை வைத்து பிரசாதமா தரப்போறோம். பதிவு செய்ய என்னுடைய WhatsApp நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் மருத்துவ பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.